அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது ஆன்மீகம் என்றால் என்ன? இந்த காலகட்டத்தில் நமக்கு மிகவும் தேவையான அற்புதமான பதிவு நண்பர்களே, மறக்காமல் முழுமையாக கேளுங்கள். ஆன்மீகம் என்றால் என்ன? ஒரு மனிதனுக்கு கடவுளை காண வேண்டும் என்று பெரிய ஆசை. அவரை எப்படி சந்திப்பது? நிறைய பேரை கேட்டான். கோவிலுக்கு போ என்றார்கள். உடனே புறப்பட்டான். போகும் வழியில் ஒரு ஞானியை சந்தித்தான். அவர் கேட்டார், எங்கே போகிறாய்? கடவுளை காண போகிறேன். எங்கே? கோவிலில். அங்கே போய் அவரை வழிபடப் போகிறேன். அவரை உனக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரியாது என்றான். எந்த வகையிலும் நீ கடவுளை அறிந்திருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நீ அவரை வழிபட முடியும் என்றார். அதற்கு அவன், அப்படியென்றால் உன்னுடைய வழிபாடு வெறும் சடங்காகத்தான் இருக்க முடியும். அவன் ரொம்பவே குழம்பி போய்விட்டான். ஞானி தெளிவுபடுத்தினார். கேள் மனிதனே, நீ செய்ய போவது உண்மையான வழிபாடு அல்ல. இன்றைக்கு மனிதர்கள் வழிபாடு என்ற பெயரில் ஆண்டவனிடம் தங்கள் ஆசைகளை தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். தங்களது கோரிக்கைகளை குரல் மூலம் பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது புகார்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். நான் கடவுளிடம் அன்பு செலுத்த விரும்புகிறேன் என்றான். நீ அறியாத கடவுளிடம் எப்படி அன்பு செலுத்த முடியும்? அப்படியானால் ஆண்டவனை நான் சந்திக்க என்னதான் வழி என்று கேட்டான். அவரை நீ சந்திக்க முடியாது, உணர முடியும் என்றார் ஞானி. அதற்கு வழி தியானம். தியானத்திற்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் உண்டா? இல்லை என்றார். மனிதன் வியப்போடு நிமிர்ந்தான். அவர் சொன்னார், தியானம் உன் மனதோடு சம்பந்தப்பட்டது. அது உனக்குள் ஒரு ஆழ்ந்த மௌனத்தை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு மௌன நிலையில் கடவுள் இருப்பதை நீ உணரத் தொடங்குவாய். உண்மையான தியானத்தின் பின்விளைவே வழிபடுதல் ஆகும். தியானம் செய்பவன் மட்டுமே கடவுளை உணர முடியும். அந்த மனிதனும் ஞானியும் பேசிக்கொண்டு இருக்கும்போதே வெளிநாட்டுக்காரர் ஒருவர் அங்கே வந்தார். ஞானியின் முன்னால் வந்து பணிவோடு நின்றார். தன்னுடைய தேவையை சொன்னார். I want peace. ஞானி சொன்னார், முதல் இரண்டு வார்த்தைகளை விட்டு விலகு, மூன்றாவது வார்த்தையை நீ நெருங்கலாம் என கூற வந்தவர் யோசித்தார். I want இரண்டையும் விட்டு விலகினால் பீஸ் நெருங்கி விடுகிறது. நான் என்ற அகங்காரத்தை விலக்குங்கள், என்னுடைய என்கிற ஆசைகளை விலக்குங்கள், அமைதி என்கிற இறைநிலையை நீங்கள் நெருங்கி விடுவீர்கள்.
வெளிநாட்டுக்காரருக்கு விளக்கம் கிடைத்தது. மன நிறைவோடு திரும்பி சென்றார். கொஞ்ச நேரத்தில் இன்னொரு மனிதன் அங்கே வந்தான். சுவாமி, இப்போதான் கோவிலில் சாமி கும்பிட்டு வரேன். அருமையான தரிசனம். அந்த அளவுக்கு வேற யாருக்கும் கிடைச்சிருக்காது என்றான். எப்படி அது என்றார் ஞானி. ஸ்பெஷல் தரிசனம், ஐம்பது ரூபாய் டிக்கெட். சுவாமிக்கு நெருக்கமாக போய் சன்னதியிலே கொஞ்ச நேரம் உட்கார முடிஞ்சது என்றான். அவன் முகத்துல கடவுளை நெருங்கிவிட்ட பெருமிதம். ஞானி கேட்டார், அப்படின்னு உனக்கும் கடவுளுக்கும் எவ்வளவு தூரம்? ஒரு பத்தடி தூரம் இருக்கும், அவ்வளவுதான் என்று உற்சாகமாக சொன்னான். உன் அளவுக்கு வேறு யாரும் நெருங்கவில்லையா என்றார் ஞானி. இல்லை என்றான். அந்த வகையில் பார்த்தால் உன்னை விட கடவுளுக்கு நெருக்கமானவரும் வேறொருத்தர் உண்டு. யார் அவர்? அங்கே இருக்கிற அர்ச்சகர் என்றார் ஞானி. வந்தவன் முகத்தில் ஒரு சிறு ஏமாற்றம். சரி சுவாமி, நான் வரேன் என்று போய்விட்டான். சோர்வோடு அவன் நடந்து போனான். அதன் பிறகும் விவாதம் தொடர்ந்தது. இறுதியில் மனிதன் எழுந்தான். ஞானியிடம் விடை பெற்றான். திரும்பி நடந்தான். ஞானி கேட்டார், எங்கே போகிறாய்? வீட்டிற்கு. கோவிலுக்கு போகவில்லையா என்றார் ஞானி. இல்லை என்றான். அங்கே போக வேண்டும் என்றுதானே புறப்பட்டு வந்தாய் என்றார் ஞானி. ஆண்டவனை உணர்ந்த பிறகுதான் அவரை வழிபட முடியும் என்பதை புரிந்து கொண்டேன். நான் என்னிடம் இருந்து விலகினால்தான் இறைவனை நெருங்கலாம் என்கிற உண்மையை தெரிந்து கொண்டேன். ஞானி இரு கைகளையும் உயர்த்தினார். ஆன்மீகம் என்பது நெருங்குவது அல்ல, விலகுவது. எவ்வளவு தூரம் நான் என்னிடம் என்ற அகந்தையில் இருந்து விலகியிருக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் நெருங்கியிருக்கிறீர்கள் என்பது பொருள். என்ன நண்பர்களே, இந்த பதிவை முழுசாக கேட்டீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.